Hi all, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அழகான தகவலோடு தான் வந்திருக்கிறேன். என்ன மாதிரியான தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகை பூ பற்றின தகவல் தான் முழுசாக இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்க போது. இதை பற்றின ஆன்மீக தகவல்களும், அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு மருத்துவ பயன்பாடுகளும், நம்ம என்னென்ன செய்யணும் இந்த பூவை வச்சு என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றது தான் சொல்ல போகிறேன். இதில் ஆன்மீக தகவல்கள் தான் இருக்க போது. நிறைய பேர் வந்துட்டு இப்போல்லாம் ஆன்மீக தகவல்களுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டீனேஜர்ஸ்க்கெலாம் ஒரு சில விஷயங்கள் இப்போ கற்றுக்கிறணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறணும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். புதுமண தம்பதியர்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்பயுமே ஃபர்ஸ்ட்டு நம்ம மல்லிகைப்பூ வந்து உதிரிப்பூ வாங்கி நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா தாம்பூலத்தட்டில் வச்சு தான் கட்டணும். ஏன் தாம்பூலத்தட்டில் வச்சு கட்டணும் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பூவை வந்து எப்பயுமே நம்ம வெறும் தரையிலையோ மண் தரையிலையோ பெட்டில் கட்டிலில் வெறும் நம்ம இப்போ நைட்டிலாம் போட்டிருந்தோன்னா அந்த நைட்டிலே சில பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கட்டுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அது நம்ம தலையில் வைக்கிற பூவாக இருந்தாலும் சரி, சாமிக்கு படைக்கிற பூவாக இருந்தாலும் சரி, எப்பயுமே நம்ம அப்படி செய்யக்கூடாது. தாம்பூலத்தட்டு வந்து எச்சி வந்து புழங்கியிருக்க மாட்டோம். தாம்பூலத்தட்டு வந்து எப்போ யூஸ் பண்ணுவோம், சுபகாரியங்களுக்கும் சாமிக்கு ஏதாவது நெய்வேத்தியம் படைக்கிறதுக்காகவும் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. அதனால தான் தாம்பூலத்தட்டு வச்சு நம்ம அதுவும் வந்து கால் கையை நீட்டிட்டு அந்த மாதிரி எப்பயுமே நம்ம செய்யக்கூடாது. நல்லா சமணங்கால் போட்டு உக்காந்து நம்ம நீங்கள் சாமி கும்பிடுறப்போ எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு மரியாதை கொடுத்து பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் இந்த பூ கட்டுறப்பையும் இருக்கணும். இந் நான் அதே மாதிரி பூ கட்டி முடித்ததும் நம்ம கட் பண்ணுறதுக்கு பக்கத்தில் ஒரு கத்திரிக்கோல் வச்சு நீங்கள் கட் பண்ணுங்கள். எப்பயும் நீங்கள் வாயில் வந்து அதை கட் பண்ணி விடக்கூடாது. உங்களால் வந்து அந்த நூலை வந்து கையில் அறுத்து விட முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பண்ணலாம், ஆனால் வாயில் வந்து கடிக்கக்கூடாது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு எந்த ஒரு பெண் குழந்தைகள் வந்தாலும் சரி, சுமங்கலி பெண்கள் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் உங்கள் வீட்டில் பூ இருக்குன்ற பட்சத்தில் ஒரு ஒரு கையில் வந்து மல்லிகைப்பூ கொடுத்து வீட்டில் இருக்கிற குங்குமத்தை நீங்கள் அவங்க நெத்தியில் வச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு சுமங்கலி பாக்கியம் இன்னும் தீர்க்காயுதாக இருக்கும். அதே மாதிரி அவங்களும் வாங்குறவங்களுமே நல்லா இருப்பாங்க. இதனால் நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். நாலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து லக்ஷ்மி தாயார் ஃபோட்டோ வந்து எல்லாருமே வச்சுருப்போம். யார் வீட்டில் எந்த சாமி இருக்குதோ இல்லையோ, பூஜை அறைகளில் எல்லார் வீட்லேயும் சாமி படமாக லக்ஷ்மி படம் ஒன்று இருக்கும் இல்லைங்களா. அந்த லக்ஷ்மி படத்துக்கு நீங்கள் மல்லிகை பூ வச்சு வழங்கும் போது இன்னுமே பலன் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. லக்ஷ்மி தாயார் வந்துட்டு வீட்டில் நம்மளுக்கு காசு பணம் கொடுக்கறதுக்கு மட்டும் இல்லை, அமைதியான சந்தோஷமான வாழ்க்கை கொடுக்கறதுலையுமே பெரிய பங்கு வந்து லக்ஷ்மி தாயாருக்கு தான் இருக்குது. அவங்களுக்கு இஷ்டமான பூ வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ தான். அதனால் நீங்கள் மல்லிகைப்பூ வந்து சாமிக்கு வச்சு வழங்குங்க, ரொம்பவே பலன் கொடுக்கும். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கீழே விழுந்த பூ, அதாவது வீட்டில் விழுகிற பூ வந்து நான் சொல்ல கிடையாது, அப்போ தான் வச்சுருப்போம் விழுகும், அதை சொல்ல கிடையாது நான். இப்போ வெளி இடத்துக்கு போகையில் இப்போ நம்ம பூ தவறி கீழே விழுந்துரும் இல்லைங்களா, அப்போ அந்த மண்ணில் விழுந்த பூவை நீங்கள் எப்போ நீங்கள் அப்போ தான் வாங்கி வைக்கிறீங்கனாலுமே அதை தலையில் நீங்கள் வைக்கக்கூடாது. அடுத்தவங்க காலடி படக்கூடிய இடங்கள் மண்ணில் இருக்கிற பூவை வந்து ஒரு தடவை விழுந்துருச்சுன்னா அதை விட்டுருங்க. அதை தலையில் எடுத்து வைக்கிறது அவ்வளோ நம்மளுக்கு நல்லது கிடையாது. அடுத்த விஷயம் என்ன ஒரு சூப்பரான தகவல் பார்த்தீங்கன்னா, மருத்துவ தகவல்கள் தான் இதில் அதிகமாக இருக்குது. இதோட காம்பு பகுதியை ஃபுல்லாக கட் பண்ணி நல்லா சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு ஒரு இரநூத்தம்பது எம்எல் சுடுதண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த சுடுதண்ணி நல்லா வற்றி நூறு எம்எல் வர அளவுக்கு அந்த சுடுதண்ணியை வந்து மாதவிடாய் கோளாறுகள் இருக்கிறவங்களும், இந்த மாதவிடாய் பிரச்சனை இருக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப வயிற்று வலி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி பர்சன்லாம் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி குடிச்சு வரும்போது அந்த மாதவிடாய் காலங்களில் அவங்க ரொம்பவே ரிலீஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி சீராக மாதவிடாயும் வரும் அப்படின்றது சயின்டிஃபிக்கான ப்ரூஃபான ஒன்று. அதே மாதிரி இப்போ பால் குடி வந்து மரக்கொடிச்சிட்டும் சில தாய்மார்களுக்கு வந்து பால் சுரக்கும் இல்லைங்களா, அப்படிப்பட்டவங்க வந்து தன்னோட மார்பகங்களில் இந்த மல்லிகைப்பூவை போடும்போது அந்த சுரப்பு தானாகவே நின்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ வந்து நிறைய பேர் கனவுல வரும் என்ன ஏது அப்படின்னு சொல்லுவாங்க. மல்லிகைப்பூ வந்து உங்கள் கனவுல வந்துச்சுன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்கள் வாழ்க்கை மூவ் ஆன் ஆகுதுன்னு அர்த்தம். ரொம்பவே பாசிட்டிவான விஷயம் உங்கள் லைஃப்பில் நடக்க போகுது அப்படின்னு ஒன்று தான். நீங்கள் நல்ல சுபகாரியங்களுக்கு உங்களுடைய காசை வந்து செலவு பண்ண போகிறீங்க. சுபகாரியங்கள்னால் வீட்டுக்கு அழகான ஒரு தங்கம், வெள்ளி, வீடு, மனை வாங்குறது, இந்த மாதிரி அடுத்த கட்ட வாழ்க்கை நிலைமைக்கு போக போகிறீங்க அப்படின்னா அதுவும் மல்லிகைப்பூ கனவுல வந்துச்சுன்னா இந்த பலன்தாங்க. இப்படிப்பட்ட மல்லிகைப்பூவை நம்ம பெண்களுமே வந்து தலை நிறைய வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்துலலாம் பெண்கள் நிறைய தலையில் வந்து எண்ணெய் வச்சு நிறைய வச்சுக்கிருவாங்களாம். இப்போ இருக்க லேடிஸ் அதெல்லாம் வைக்கிறதுக்கே யோசிக்கிறோம், திருவிழா காலங்களில் மட்டும்தான் வைக்கிறோம் அப்படின்னு இருக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் இரண்டு நாட்களாவது தலையில் வச்சுக்கோங்க, அது ரொம்பவே நல்லது. பெண்களுக்கு வந்து அந்த மாதிரி தலையில் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் மெயினாக வைக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை சீரமைப்பு நல்லபடியாக மாறும் அப்படின்றது சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ச மகாலட்சுமியோட அருள் எப்பயுமே அந்த பெண்கள்கிட்ட வந்து இருக்கும், அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மல்லிகைப்பூ வந்து தன்னுடைய கணவர் கைகளில் வாங்கும்போது அந்த கணவர் மனைவிகளுக்குள்ள ஒற்றுமை அதிகமாக இருக்கும், பாச உணர்வும் அதிகமாக இருக்கும். இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த மல்லிகைப்பூ மல்லிகைப்பூவில். மருத்துவ குணமும் சரி, வாழ்க்கை முறைக்கும் சரி, ரொம்பவே அற்புதம் நிறைஞ்ச பூ. நம்மளுக்கு கடவுள் கொடுத்த பூ பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ.
அப்படிப்பட்ட மல்லிகைப்பூவை நம்ம சீசனில் தான், அது மட்டும் இல்லாமல் இந்த சித்திரையில் தான் அதிகமாக கிடைக்கும் இல்லைங்களா? அதனால் நீங்கள் மல்லிகைப்பூ வந்து சீசன் அப்போ நல்லா வாங்கி தலையில் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு லாஸ்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகை பூவை வந்து யார் காலடி படுறது மாதிரியும் கண்டிப்பாக தலையில் வச்ச பூவாக இருந்தாலும் சரி, சாமிக்கு வச்ச பூவாக இருந்தாலும் சரி, கால் மிதி படுற மாதிரி போடக்கூடாது. Thanks for வாட்சிங்.